கேரளாவின் பாலக்காடு அருகே காட்டு வனத்துறையினர் சென்ற வாகனத்தை யானை தாக்கியதால் பரபரப்பு நிலவியது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சந்தோஷ் இணைப்பில் இருக்கிறார். சந்தோஷ், தற்போது அங்கு என்ன நிலை? வனத்துறையினருக்கு ஏதேனும் காயம் ஏற்பட்டிருக்கிறதா? விவரங்கள்.
அதாவது அட்டப்பாடி சோலையூர் கிராமத்துலதான் வந்து யானை ஒன்று குடியிருப்பு பகுதிக்குள்ள புகுந்திருக்கிறதுங்கிற ஒரு தகவலின் பேர்ல தான் சோலையூர் வனத்துறையினர் எட்டு பேர் அடங்கிய குழுவினர் வந்து இந்த யானையை விரட்டும் பணியில ஈடுபடுவதற்காக சென்றிருக்கிறார்கள். அந்த சமயத்துல யானை விரட்டும் பணியில் ஈடுபட்டிருந்த போது அந்த காட்டு யானை இந்த வனத்துறையினர் சென்ற வாகனத்தை வந்து விரட்டி இருக்கிறது. இந்த வீடியோ தான் தற்பொழுது சமூக வலைதளங்கள்ல வந்து பரவி வைரலாக பரவி வருகிறது. தற்போது பாத்தீங்கன்னா அந்த யானை வந்து வேகமாக ஓடி வந்து அந்த வாகனம், அதாவது வனத்துறை சென்ற வாகனத்தை வந்து முட்டி கீழே தள்ளி வீழ்த்தி இருக்கிறது. இதுல வந்து வனத்துறையினர் எட்டு பேருமே வந்து காயமின்றி தப்பி இருக்கிறார்கள். அதன் பிறகு பிறகு பாத்தீங்கன்னா அந்த வனத்துறையினர் வந்து வாகனத்தை விட்டு வெளியே வந்து அந்த காட்டு யானையை வந்து மீண்டும் ஒரு சுமார் ஒரு ஒரு மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு அந்த காட்டு யானையை வந்து வனப்பகுதிக்குள் வந்து விரட்டி அடித்திருக்கிறார்கள். தற்போது இந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்கள்ல வைரலாக பரவி வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ். வனத்துறையினரை காட்டு யானை விரட்டியடித்த அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.